ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா காரிய சித்தி தரும் வாராகி வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாராகி அம்மன் வழிபாடு என்பது வந்து இன்றைய காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக தான் இருக்கிறது. வீட்டிலையும் சரி ஆலயத்திலையும் சரி வாராகி அம்மனை வழிபாடு செய்கிறவங்க பலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதிலும் வந்து குறிப்பாக வளர்ப்புறை மற்றது தேய்பிறை பஞ்சமியில் வந்து வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை போன்ற கிழமைகள்லையும் வாராகி அம்மனை வந்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை பலரும் வந்து வச்சிருக்கிறாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வீட்டிலேயே அனுதினமும் வாராகி அம்மனை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வாராகி அம்மனை நாம் எந்த முறையில் வழிபட்டால் காரிய சித்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து தான் நாம் வழிபாடு செய்வோம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பலரும் வந்து வழிபாடு செய்கிறதில்ல. ஏதாவது ஒரு காரியத்தில் மனதில் நினைச்சு கொண்டு அது விரைவில் வந்து நடைபெறணும்னு சொல்லி தான் வழிபாடுகளையும் வேண்டுதலையும் நாம் முன்வைப்போம். அந்த வகையில் நாம் நினைச்ச காரியம் நினைத்தபடி நாற்பத்தஞ்சு நாட்களில் நடைபெறுவதற்கு வாராகி அம்மனை வழிபாடு செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். இந்த வழிபாட்டு முறையை வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதி அல்லது அஷ்டமி திதி வரும் நாட்களில் வந்து ஆரம்பிக்கணும். வீட்டில் வந்து வாராகி அம்மனின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். வாராகி அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்களை சாற்றி கொள்ளுங்கள். அடுத்ததாக வாராகி அம்மனுக்கு முன்பாக ஆறு தீபங்களை ஏற்றணும். நெய்வேத்தியமாக வாராகி அம்மனுக்கு பிடித்த மாதுளம்பழ முத்துக்களை தேனில கலந்து வைக்கலாம். வலது கையில மோதிர விரல்ல வந்து வாசனை மிகுந்த தாளம்பூ குங்குமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது வாராகி அம்மனின் நான் சொல்லக்கூடிய அந்த காரிய சித்தி மந்திரத்தை வந்து ஒரு முறை கூறி வாராகி அம்மனுக்கு முன்பாக ஏதாவது ஒரு இலை அல்லது கிண்ணத்தை வச்சு அதில் இந்த குங்குமத்தை நீங்கள் போடணும். நேரம் இருக்கிறவங்க ஆறு முறை வந்து கூறலாம். நேரம் இல்லாதவங்க ஒரு முறை மட்டும் கூறினாலே போதும். இவ்வாறு கூறி முடிச்சதுக்கு பிறகு எந்த காரியம் நீங்கள் நிறைவேறணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியம் நிறைவேறணும்னு சொல்லி வேண்டுதலை முன் வச்சுட்டு அந்த காரியம் தொடர்பாக வெளியில செல்லும் பொழுது வாராகி அம்மனுக்கு அர்ச்சனை செய்து இந்த குங்குமத்தை நீங்க நெற்றியில வச்சு கொண்டு செல்லணும். இப்படி தினமும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக நீங்க செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டை நிறைவு செய்யறதுக்கு முன்பாகவே அந்த காரியம் நிறைவேறுவதற்குரிய வாய்ப்புகள் வந்து சேரும். நாற்பத்தி ஐந்து நாட்களும் வந்து சுத்தமாக இருக்கணும். அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. எந்தவித தீட்டு காரியங்களும் ஈடுபடாமல் பார்த்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் ஒரு விரதத்தை அனுஷ்டிப்பது போல அனுஷ்டித்து வழிபாடு செய்யும் பொழுதிலே விரைவிலேயே வாராகி அம்மனின் அருளை வந்து பெற முடியும். இப்போ வாங்க என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் I'm cream ஸ்ரீம் க்ளீம் சுக்ல வாராகி மம ரக்ஷ ரக்ஷ வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி சகல காரிய சித்தம் அனுக்கிரகம் குரு குரு. இந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லணும். அதாவது சக்தி வாய்ந்த இந்த மந்திர வழிபாட்டை முழு மனதோடு வாராகி அம்மனை வந்து நினைச்சு அனுதினமும் கூறுறவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய செயலில் வந்து வெற்றிகள் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.